வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். தனுசு ராசியில் பிறந்தவங்க பார்க்கறதுக்கு பசு மாதிரி இனிமையா, அழகா, வசீகரமா, மென்மையா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா கோபம் வந்துட்டா உள்ளுக்குள்ள ஒரு அக்னி பிரவாகவே ஒளிஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. பணிவானவங்க தான். ஆனா இவங்களை அடக்கி ஆளணும், அதிகாரம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அது முடியாத காரியம். அன்பால மட்டும்தான் கட்டுப்படுவாங்கன்னு சொல்லலாம். அன்பா நீங்க எதை கேட்டாலும் செய்யக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதிகாரம் செலுத்துறதோ கட்டளை இடுறதோ இவங்களுக்கு பிடிக்காத ஒண்ணுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே தனுசு ராசிக்கு குரு பகவான் தான் ராசி அதிபதியா அமைஞ்சிருக்கிறதால பண வருமானம் எப்படியுமே உங்களால ஏற்படுத்த முடியும். பணங்கிறது உங்களுக்கு பெருசில்லை, குணம்தான் முக்கியம் நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்க இருக்கிற இடத்துல கலகலப்புக்கு பஞ்சம் இருக்காது. அதனாலேயே எல்லா இடத்துலையுமே உங்களை சுத்தி நண்பர்கள் வட்டம் எப்போதுமே இருக்குன்னு சொல்லலாம். எப்பயுமே சிரிச்ச முகத்தோட பெரியவங்கள இருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லார்கிட்டையும் அன்பா, பண்பா, பாசமா பழகக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். மனசுல இந்த கள்ளங்கபடம், சூதுவாதி இது எல்லாமே இருக்காதுன்னு சொல்லலாம். என்ன நினைக்கிறாங்களோ அது பட்டுன்னு மட்டும்தான் சொல்லிடுவாங்க. நல்ல பேரு, ஒழுக்கம், ஞானம், பக்தி இது எல்லாமே கொண்டிருக்கக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. ஆனால் தன்னுடைய இமேஜ் எந்த இடத்துலையும் டேமேஜ் ஆகக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒழுக்கம் உங்களுக்கு உண்டுங்க, ஞானச்செருக்கும் உங்களுக்கு கொஞ்சம் உண்டு தான். தனுசு ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே ஒருத்தர்கிட்ட பழகுறாங்கன்னா பெரும்பாலுமே அவங்க அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலையும் அவங்களுக்காக போராடக்கூடிய குணம் கொண்டவங்களாக தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே கடமன் வந்துட்டா கண்ணும் கருத்துமா இருந்து செய்யக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையா இருந்தாலுமே அப்படித்தானே சொல்லலாம். பெரும்பாலுமே குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணையை அதிகப்படியா நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா அன்பை தான் சரியா வெளிப்படுத்த தெரியறதில்ல. ஆனா வாழ்க்கை துணை எதை சொன்னாலுமே அதை அப்புறம் பார்த்துக்கலாம்னு விட்டுருவாங்க. இதனாலே தான் குடும்ப வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன பாதிப்பு அவங்க சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். உடல்நல பாதிப்பும் வாழ்க்கை துணை வழியில இவங்க சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனாலே கொஞ்சம் விரக்தியான மனநலம் இருக்கும். ஆனா மற்றபடி குடும்ப வாழ்க்கை உங்க வாழ்க்கை துணை உங்களை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களா தான் உங்களுக்கு அமைவாங்கன்னு சொல்லலாம். குழந்தைகளோட நிலையை எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு சிறப்பான குழந்தைகள் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. தனுசு ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நீங்க உங்க வாழ்நாளில் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாய் தந்தையை கூடவே வச்சு நீங்க பராமரிக்கிறது மூலமா நல்ல பலன் கண்டிப்பா உண்டுங்க. அதே மாதிரி உங்களுடைய குல தெய்வத்தை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யணும். முன்னோர் வழிபாடு தான் உங்களுக்கு இன்னுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால முன்னோர் வழிபாடை தொடர்ந்து செய்ய பாருங்க. அதே மாதிரி நீங்க பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வரதுமே ஒரு நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தனுசு ராசி அன்பர்கள் மேலுமே உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாதமாக தாங்க அமைஞ்சிருக்குது. ஆனா ஒண்ணு வேலைங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
வேலை சம்பந்தமா, குழந்தைகளோட சம்பந்தமா கொஞ்சம் வெளியூர் பயணம் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு உண்டாகலாம். சுப செலவு ஏற்படக்கூடிய நேரம். பிள்ளைகளுக்கு விடுமுறை வேற வரதால கொஞ்சம் அலைச்சல் எதுலையுமே கூடுதலாக தான் இருக்கும். இந்த நேரத்தில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. வெயில் காலமாக இருக்கிறதால உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடலில் நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. அதுவுமே வயசானவங்களா இருந்தால் அந்த வெளியில் போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கணும். நிறைய தண்ணீர் குடிக்க பாருங்க. உடல் சூடு உபாதை வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாகுது. கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இந்த நேரம் சிவன் கோவில் வழிபாடு செய்யறது கொஞ்சம் நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. ரொம்ப முக்கியமாக பைரவர் வழிபாடு செய்ய பாருங்க. நடக்கிற காரியங்கள் எல்லாமே நல்ல காரியங்களா நடக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதை வரையில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த தனுசு ராசிக்குரியதுங்க. இவங்க எல்லாமே இந்த குடும்ப வாழ்க்கையில எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, சுக்கிரன், சனி, புதன் இந்த 3 கிரகமும் உங்களுக்கு அனுகூலமா இருக்குது. மற்ற கிரகங்களோட சஞ்சார நிலைமை சாதகமா இல்லை. வரவும் செலவும் கொஞ்சம் சமந்தான். மாச கடைசியில பண நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால ஆரம்பத்திலிருந்து திட்டமிட்டு செலவு செய்ய பாருங்க. குரு பகவான் அனுகூலமா இல்லாததால திருமண முயற்சியில இந்த நேரம் கொஞ்சம் வெற்றி கிடைக்குமான்னு எதிர்பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் தான். குழப்பம் இழுபறியாக தான் இருக்கும். இந்த நேரம் வரனை தேர்ந்தெடுக்கிறதுலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. அர்த்தாஷ்டக ராசியில சூரியன் ராகு சேர்ந்துருக்கிறாங்க. அதனால உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிப்பு அடைய தான் செய்யும். சின்ன விஷயத்தை கூட கொஞ்சம் அதிக அலைச்சல், உழைப்பு தேவைப்படுற மாதிரி தான் இருக்குது. ருணரோக சத்ருஸ்தானத்துல ராசிநாதன் குரு பகவான் இருக்கிறதும் குடும்பத்துல ஒற்றுமை குறையாம பாத்துக்கிறது உங்க கையில தான். நெருங்கின உறவினர் வகையில பகை உணர்ச்சியோட தான் இருப்பாங்க. வாக்குவாதம் செய்யவும் காத்திருப்பாங்க. இந்த நேரம் கவனமா இருந்துக்கங்க. நீங்க பொறுமையா இருந்துட்டா எந்த பாதிப்பும் வராதுன்னே சொல்லலாம். மன நிம்மதி பாதிக்கப்படாம இருக்கணும்னா இந்த நேரம் நீங்களுமே பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கலஸ்திரஸ்தானத்துல செவ்வாய் நிக்கிறதால மனைவியோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. நெருங்கின உறவினர் வகையில ஒற்றுமை குறையிற மாதிரி தான் இருக்குது. திருமண வயசுல இருக்கக்கூடிய பெண் பிள்ளையா இருந்தா ஆண் பிள்ளையா இருந்தா இந்த நேரம் வரன் அமையறதுல இந்த நேரம் கொஞ்சம் தடங்கள் உண்டாகி தான் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். உத்தியோக வேலை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் சனி பகவான் ஒரு சிறந்த சுப பலனை தரப்போறாரு. சுக்கிரனும் அனுகூலமா வராரு. அதனால சம்பள உயர்வு எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். பதவி உயர்வு எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம். மேலதிகாரிகள் சக ஊழியர்கள் இந்த நேரம் ஒத்துழைப்பு தருவாங்க. அர்த்தாஷ்டகத்துல சூரியனும் ராகுவும் அமர்ந்திருக்கிறதால வேலை சுமை, பொறுப்பு இது எல்லாமே சக்திக்கு மீறினதாக தாங்க இருக்குதுங்க. இந்த நேரம் வேலை ரீதியாக கொஞ்சம் சிரமமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் முழு கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல மாற்றம். பொறுப்பு இல்லாமல் அதிகமாக இருக்குங்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மற்றவங்க கிட்ட உதவி எதிர்பார்க்காதீங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே எந்த வேலையாக இருந்தாலும் நீங்களே முன்னே நின்று செஞ்சுக்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். வெளியூர் பயணம், அலைச்சல் இது எல்லாமே இந்த காலத்தில் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்தையோட நிலவரம் இதுதான் தெரிஞ்சு நீங்கள் எதுவுமே முதலீடு செய்ய பாருங்க. எதுவுமே அளவாக வச்சுக்கிறது நல்லது.
கொஞ்சம் போட்டி உங்களுக்கு தொழில் வாழ்க்கையில் இருக்க தான் செய்யும். உங்கள் பொருட்களை சந்தையில் எதிர்பார்க்குற விலை கிடைக்குமான்னு எதிர்பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். குருவோட நிலைமையால இந்த நேரம் உங்களுக்கு சாதகம்தான். வங்கி மாதிரியான நிறுவனங்களை ஒத்துழைப்பு கிடைக்கும். கூட்டாளிகள் விஷயத்துல இந்த நேரம் கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கவனமா இருங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்க ராசி அதிபதியான சுக்கிரன் அனுகூலமா இருக்கிறாரு. வருமானத்துக்கு இந்த நேரம் சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலனை, சாதகமான பலனை ஏற்படுத்தி தருவாரு. நல்ல வாய்ப்பு இல்லாம தேடி வரும். வருமானமும் சிறந்து வரும். செல்வாக்கு புகழ் அதிகரிக்கும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே புதிய வாய்ப்பு எல்லாமே கை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நிறைய சந்தர்ப்பம் உருவாகக்கூடிய நேரம் இந்த நேரம் கொஞ்சம் உங்களால் சமாளிக்க முடியும்னு சொல்லலாம். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரன் சனி இந்த ரெண்டு கிரகமும் சுபத்துவ பாதையில தான் இருக்குது. இதனால கட்சியில நல்ல மாற்றம் உண்டு. மக்கள்கிட்ட ஒரு நல்ல பலனை எதிர்பார்க்க போறீங்கன்னு சொல்லலாம். அதாவது மக்களுக்கான ஒரு நல்ல திட்டங்களை நீங்க கொண்டு வர போறீங்க. மக்களுக்காக பல விஷயங்கள் செய்ய போறீங்க. இதனால மக்களிடையே உங்க மேல ஒரு செல்வாக்கு அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. தசாபத்தி சாதமா இருந்துட்டா முக்கியமான பதவி இல்லாம இனி உங்களுக்கு வரக்கூடிய காலத்துல கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்க குழந்தை, உங்களுடைய பெண் பிள்ளைகள் இவங்க மாதிரியான இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கட்சியில் அவங்களுக்குமே பதவி கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாம். திட்டம் போட்டு செயல்பட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். மாணவர்களுக்கு கல்விக்காரனான புதன் சுக்கிரனோட சேர்ந்து சுப பலனை பெறாரு. அதனால படிப்புல கண்டிப்பா நல்ல மதிப்பெண் பெற முடியும். மனசை மட்டும் தளர விடாம தொடர்ந்து பாடங்களை முழு கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற முடியும்னு சொல்லலாம். கொஞ்சம் உற்சாகத்தோடு ஈடுபடணும். எந்த வேலை செய்யறதா இருந்தாலுமே கஷ்டப்பட்டு செய்யாதீங்க. பாடங்களை கூட ஒரு இஷ்டத்தோட நீங்க படிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு உயர்வான நிலையை உங்களால அடைய முடியும்னு சொல்லலாம். அதுலயுமே இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறை, ஆராய்ச்சி, வானியல் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் அற்புதமான நேரமா அமைஞ்சிருக்குது. அரசாங்கத்தோட ஆதரவும் உறுதுணையா நிற்கிறதால எளிதில் உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவி கிடைக்கும். நல்ல மாற்றம் உண்டாகும். முயற்சி செய்தது மட்டும்தான் இந்த நேரம் உங்களுக்கு வேணும். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமா கிடைக்குங்க. விளைச்சலுக்கேற்ற வருமானம் உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கிறதால மனசுல மகிழ்ச்சி உண்டாகும். கால்நடை மூலமா இது வரைக்குமே நிறைய நஷ்டங்களை சந்திச்சு வந்தவங்களுக்கு இனி கால்நடை மூலமா அபிவிருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விவசாயத்துக்குன்னு இந்த நேரம் நவீன வசதியான பொருட்களை எல்லாமே வாங்குவீங்க. இந்த நேரம் குருவும் நீடிக்கிறதால பழைய கடன் மட்டும்தான் உங்களுக்கு கவலை இனி கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே பழைய கடன் எல்லாமே அடைக்க பாருங்க. வட்டிக்கு வட்டி வாங்கி பணம் நீங்க விரயம் பண்றது வேண்டாம். கால்நடை பராமரிப்புல கொஞ்சம் செலவு இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். திட்டமிட்டு செலவு செஞ்சுக்கிறது நல்லது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அத்தாஷ்டக ராசியில கொஞ்சம் தோஷம் இருக்கிறதால உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படலாம். இந்த வயிற்று வலி, மூட்டு வலி, தலைவலி இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்ப பிரச்சனை இன்னொரு பக்கம் உங்களை வாட்டி எடுக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கு பாருங்க. விட்டு கொடுத்து போகிறதா நல்லது. விட்டு கொடுக்குறவங்க என்றைக்குமே கெட்டு போகிறதுங்களுக்கு தான் உண்மை. இந்த நேரம் கொஞ்சம் பேச்சு வார்த்தையில நீங்க தன்மையா நடந்துக்கிட்டாலே நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியில ஆறுதலா 4 வார்த்தை நீங்க பேசிட்டு வந்தாலே போதும், குடும்ப வாழ்க்கையில நல்ல மாற்றம் கண்டிப்பா நிகழும்.
இதே மாதிரி இந்த நேரம் வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. சின்ன உபாதை தானே அழைச்சி மறந்துடாதீங்க. உடனே மருத்துவரை நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் தொடர்ந்து பெருமாள் கோவிலுக்கு வழிபாடு செய்ய பாருங்க. குரு பகவான் வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம். தினமுமே வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் மண் அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. அப்படி அதுவுமே உங்களால் முடியலைன்னா தினமுமே வீட்டு பூஜை அறையில நீங்கள் தொடர்ந்து உங்கள் குலதெய்வத்தை நினச்சி மனதார மாலை நேரங்களில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப அதுக்குண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறது ஒரு சிறந்த பலனை ஏற்படுத்தி தரும். ஏன்னா நேர்மறை சக்தி அதிகரிக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.